குரு வாழ்க, குருவே துணை. எஸ்எம்எஸ் தமிழ் கலாட்டாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஆன்மீகம் பகுதியில் மீன லக்கணம் மீன ராசியோட பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே மீன லக்கணத்தில் பிறந்தவங்க நல்ல உயரமான தோற்றமும் நல்ல நிறத்தோடையும் இருப்பாங்க. சற்று குண்டான தேகத்தோடு இருந்தால் கூட பார்க்குறக்கு அழகான தோற்றத்தோடையே இருப்பாங்க. நல்ல பெரிய கண், விசாலமான கண் இருக்கும். இவங்களுக்கு குணம் பார்த்திங்கன்னா ரொம்ப தயாள குணம் இருக்குங்க. அப்புறம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்கள், நல்ல பூ, நல்ல வாசம் இருக்கிற பூக்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. பர்ஃப்யூம்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுதுங்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு திறமையாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு அறிஞ்சிக்கிற திறமை இருக்குங்க. அப்புறம் சொந்த பந்தங்களோட நல்லா நெருங்கி பழகிறவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்துலேயும், எந்த ஒரு விளையாட்டுலேயும், எந்த ஒரு கூட்டத்துலேயும் தான் தான் முன்னாடி இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு கூட்டம் இருக்குன்னா, ஒரு கூட்டத்தில் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அதில் முன்னாடி தனியாக தெரியறவங்களா இருப்பாங்க. நல்லா சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. சாப்பாடு பிரியராக இருப்பாங்க. சில சமயங்களில் மூர்க்க குணத்தோடு இருப்பாங்க. நல்லா முரட்டு குணத்தோடு இருப்பாங்க. யாரும் தன்னை வந்து எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. மற்றவங்க ஏதாவது நம்மளை ஒரு வார்த்தை கூட சொல்லிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல விழிப்புணர்வோடையும் நடந்துக்குவாங்க. நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குங்க. தன்னடக்கம் இருக்கும். மற்றவங்களும் தன்னோட விருப்பப்படி நடக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. அது மாதிரியே நடந்துக்கிறவங்களாவும் இருப்பாங்க. அவங்களோட கல்வி, அவங்க திறமை மேலே ரொம்ப அசாதாரண நம்பிக்கை கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்க கல்வி மேலேயும் திறமை மேலேயும். நண்பர்களுக்கு ரொம்ப உண்மையானவங்களாக இருப்பாங்க. ஜன வசீகரம், பொதுமக்கள்கிட்ட நல்ல வசீகரமான முகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. படப்படவன்னு பேசுகிறவங்களா இருப்பாங்க. நல்ல கல்விமான், சாஸ்திர குணத்தோடு இருப்பாங்க. தைரியம் வீரியம் கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. மற்றபடி பார்த்தோன்னா யோகங்கள்லாம் பார்த்தோன்னா மனை வாகனம் அப்படிங்கிறது பூர்ணமாக இருக்கும். வீடு, வாசல், மனை, வாகனம் இதெல்லாம் பூர்ணமாக அனுபவிப்பாங்க. ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு இருக்கும். இவங்களுக்கு புத்திர வழியில் பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தோடு இருக்கும். இவங்களோட அந்தஸ்துக்கு மீறின மறைமுக எதிரிகளை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க கலத்திரம்னு சொல்கிற ஆணுக்கு மனைவி, பெண்ணுக்கு கணவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல சிறப்பாக அமையுங்க. உடன்பிறப்புகளாலையும் சொந்த பந்தங்களாலையும் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு லக்கணம்னு பார்த்தா அது மீன லக்கணம். இவங்க தொழில்னு பார்த்தா அர்ச்சகர், கோயிலில் பணிபுரிகிறவங்க, ஜோதிடம், உ உபன்யாசம், வேதம், சாஸ்திரம், இந்த மாதிரி ரொம்ப சாஸ்திரம் கற்றுக்கிட்டவங்களாக இருப்பாங்க. கணக்கு, அக்கௌண்ட்ஸ் படிக்கிறவங்க, பேங்கில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த சீட் பண்டை வச்சு நடத்துகிறவங்க, மேலும் அறக்கட்டளை வச்சு நடத்துகிறவங்களா இருப்பாங்க. கல்வி தொண்டு நிறுவனங்கள் நடத்துகிறவங்களா இருப்பாங்க. சினிமாவில் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளுகளாக இருப்பாங்க. கலை இலக்கியம், ஓவியம், கதாசிரியர், பத்திரிக்கையாளர், மத சம்பந்தமான ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறவங்களா இருப்பாங்க. வக்கீல், நீதிபதி போன்ற துறைகளெல்லாம் இவங்க நல்ல ஈடுபாடோடு இருப்பாங்க. இவங்க நல்லா சிறந்து விளங்குறவங்களாகவும் இருப்பாங்க. மேலும் இவங்க சிறந்த ஆராய்ச்சியாளர்களாகவும் புதிய புதிய பொருட்களையும் புதிய ஒரு கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிக்கிற ஒரு ஆராய்ச்சியாளர்களாகவும் இருப்பாங்க. இந்த லக்கண ராசிக்காரங்க இவங்கக்கிட்ட வேலை செய்கிறவங்க கிட்ட எந்த ஒரு தொழில் ரகசியத்தையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ர ரகசியத்தெல்லாம் ரகசியமாகவே வச்சுக்குவாங்க. பொதுவாக பார்த்தோன்னா இப்போ ஒரு அழுக்கு நிறைஞ்ச ஒரு தொட்டி இருக்குதுங்க. அதில் கொண்டு போய் ஒரு ரெண்டு மீனை விட்றோன்னு வைங்களேன். முதல்ல என்ன பண்ணோம், உள்ளே இருக்க புழுவெல்லாம் சாப்பிட்டு முடிக்கும், அழுக்கெல்லாம் சாப்பிடுங்க. அந்த தொட்டியை நீட்டாக வச்சுருக்குறோம். அந்த ரெண்டு மீன் போனதுக்கப்புறம் அங்கே வேறு எந்த ஒரு புழுவோ அதுக்கு மேலே, அதாவது மீனுக்கு மேலே வேறு ஏதாவது வளர்றதுக்கு வழி இருக்குன்னா ஒன்றுமே இருக்காது. அது மாதிரி தான் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க வளர விடாத ராசின்னு சொல்லுவாங்க. மற்றபடி பார்த்தோன்னா மீன லக்னத்துக்காரங்க நல்ல குடும்பத்தோடையும் கணவர் மனைவியோடையும் அனுசரித்து போகிற, குழந்தைகளோட அனுசரித்து போகிற ஒரு நல்ல ஒரு லக்னங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.